தற்குறி விஜய்ன்னு சொன்னது வந்து ஒரு தவறான விஷயமா? கையில சாரி வேண்டான்னு வச்சுட்டு மாண்பு முதலமைச்சர் சார் சாரி கேளுங்கன்னு சொல்றது எவ்வளவு ஒரு தற்குறித்தனமான விஷயம். ஸ்கிரிப்ட வந்து அருண் எழுதி கொடுத்தாப்ல, அந்த ஸ்கிரிப்ட அதுல என்ன எழுதி கொடுத்தாருன்றது தெரியாம ரெண்டும் நான் சிங்க் ஆயிடுச்சு. அந்த கூட்டமே ஒரு நான்சென்ஸ் ஆயிடுச்சு. விஜய் வந்து மாசத்துக்கு ஒரு நாள் வெளியில வருவாப்ல. அந்த வெளியில வர்ற நாள் வந்து அரசியல் சார்ந்து இருக்கணும். விஜய் வந்து ஒரு தாய் தந்தையருக்கு நல்ல மகனும் கிடையாது, மனைவிக்கு நல்ல கணவனும் கிடையாது, இரண்டாவது. மூணாவது அந்த இயக்கத்திற்கு நல்ல தலைவனும் கிடையாது. அவர் அவங்களோட மாவட்ட செயலாளர் சாஜி இறந்துட்டாரு. அந்த மரணத்துக்கு போனாரா? அஞ்சலி செலுத்த போனாரா? அவங்க கட்சி ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் முதல் மாநாடு, அந்த மாநாட்டுக்கு வந்த தோழர்கள் எல்லாம் இறந்துட்டாங்க, ஆறு பேரும் இறந்துட்டாங்க. அந்த மரணத்துக்கு போனாரா நேர்ல? த்ரிஷா வீட்டுல இருக்கிற நாய்க்கு இருக்கிற மரியாதை கூட தாவேக்கால இருக்கிற தொண்டர்களுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் கிடையாது. அங்க மரத்துல ஏறாத நண்பா, கீழே இறங்க நண்பா, ஒரு வானர கூட்டம் மாதிரி தான் அந்த கூட்டம் இருக்குது. புரட்சி தலைவி தங்க தாரகை என்று அதிமுகவினரால் புகழப்படுகிற அம்மையார் ஜெயலலிதா ஊழல் ராணி இடத்துல போயிட்டு மண்டியிட்டு மன்னிப்பு கேட்ட விர்ச்சுவல் வாரியர்ஸின் தலைவன் விஜய். விஜய்க்கே தெரியாது நம்ம போனோமான்றது. டெல்லியில இருந்து மெசேஜ் வரணும், என்ன பேஜர் மெசேஜ் வரும் பாருங்க, அந்த மாதிரி டெல்லியில இருந்து மெசேஜ் வரணும். தற்குறி விஜய், தற்குறி விஜய், செக் செக் செக்.
ஆனாலும் இப்படியெல்லாம் ஒருத்தரை வந்துட்டு இது பண்ணக்கூடாது. ஆடியோ தானே செக் பண்ண சொல்லியிருந்தோம்.
நான் ஒண்ணும் பண்ணவே இல்லைங்களே. தற்குறி விஜய்ன்னு சொன்னது வந்து ஒரு தவறான விஷயமா?
ஓகே.
உண்மையான விஷயத்த சொல்றான்.
நேத்து நடந்த போராட்டத்துல அத்தனை ஆயிரம் இளைஞரை ஒன்று சேர்த்து வச்சிருக்கிறாரு. அவரை போய் இப்படி எப்படி சொல்லலாம்? சரி,
உங்ககிட்ட வந்து வீடியோ கவரேஜ் எல்லாமே இருக்கும்னு நினைக்கிறேன், புகைப்படங்கள்லாம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு இந்த பேட்டியில அந்த புகைப்படமும் வச்சு காட்டுங்க. கையில என்ன பதாகை வச்சிருக்காரு? சாரி வேண்டாம் நீதி வேண்டும் போட்டு வச்சிருக்காங்க. கையில வச்சிருந்தாங்களா?
ஆமா,
எல்லாரும் அந்த பதாகை கையில வச்சிருந்தாங்களா? பேசும்போது என்ன பேசினாரு? கையில பதாகை, சாரி வேண்டாம், மாண்புமிகு முதலமைச்சர் சார், அந்த இருபத்தி நாலு குடும்பத்துக்கும் நீங்களே சாரி கேட்டுருங்க, அந்த இருபத்தி நாலு குடும்பத்திற்கும் நிதி வழங்கிடுங்கன்னு சொன்னாப்ல. அப்ப கையில சாரி வேண்டான்னு வச்சுட்டு மாண்பு முதலமைச்சர் சார் சாரி கேளுங்கன்னு சொல்றது எவ்வளவு ஒரு தற்குறித்தனமான விஷயம்.
இல்ல ஒரு
அதோட பதாகைகள் வந்து ஆதவ் அர்ஜுன ரெட்டி ரெடி பண்ணி கொடுத்தாப்ல. அந்த பதாகையில் என்ன இருக்குதுன்றதே தெரியாது விஜய்க்கு. ஸ்கிரிப்ட வந்து அருண் எழுதி கொடுத்தாப்ல, அந்த ஸ்கிரிப்ட அதுல என்ன எழுதி கொடுத்தாருன்றது தெரியாம ரெண்டும் நான் சிங்க் ஆயிடுச்சு. அந்த கூட்டமே ஒரு நான்சென்ஸ் ஆயிடுச்சு.
தவெக தலைவர் விஜய் மேல வந்துட்டு தொடர்ந்து திமுக கூட்டணி எல்லாரும் வச்சது பனையூர் ஒட்டை வெளியே வர மாட்டாரு, பனையூர் பண்ணையர் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா அஜித் குமாருடைய விஷயத்துக்கு அப்புறமேட்டு நேரடியா திருபுவனத்துக்கே போய் பார்த்து ஆறுதல் சொல்றாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல் கட்டமா சென்னையில போராட்டத்தை அவரே வந்துட்டு முன்னாடி நின்று நடத்தி இருக்கிறாரு.
முதலமைச்சரோட இருக்கைக்கு ஆசைப்படுறது யார்?
விஜய் ஆசைப்படுறாரு.
விஜய் தான். அப்ப விஜய் தானே முன்னிலை ஏற்று, விஜய் தான் தலைமை ஏற்று ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அதே ஒரு பெரிய விஷயமா அவரே வந்து பண்றாரு. அவரே பனையூர்ல இருந்து வெளில வந்தாரு.
ம்.
ஏன் அவரே தான் த்ரிஷா வீட்டுக்கு போனாரு பிறந்த நாள் கொண்டாட, அதுக்கு போட முடிஞ்சா?
ம்.
அவரே தான் கீர்த்தி சுரேஷ் வீட்டுல போய் பொங்கல் கொண்டாட போனாரு.
ம்.
சார், விஜய் வந்து ஒரு மாசத்துக்கு எத்தனை அமாவாசை வரும், எத்தனை பௌர்ணமி வரும்?
ஒண்ணு வரும், ஒண்ணு வரும்.
அதே மாதிரிதான் விஜய் வந்து மாசத்துக்கு ஒரு நாள் வெளியில வருவாப்ல. அந்த வெளியில வர்ற நாள் வந்து அரசியல் சார்ந்து இருக்கணும்.
ம்.
இது மாதிரி அஜித் குமாரோட மரணம், அனிதாவோட மரணம், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் போயிட்டு அந்த மாதிரி ஒரு டெத்துக்கு போயிட்டு ஒரு அரசியல் பண்றதுக்காக தான் விஜய் வந்து வெளியில வர்றாரே தவிர உண்மையிலேயே மக்களுக்காக போராடணுன்ற குணம் கிடையாது. அவர் ஒரு நல்ல தலைவனுக்கான எடுத்து
இல்ல, இப்படி வர எல்லாத்தையுமே உங்களை எதிர்த்து அரசியல் பேசுற எல்லாத்தையுமே இப்படி கொச்சைப்படுத்துவது நியாயமா?
இல்லையே, நாங்க கொச்சைப்படுத்தவே இல்லையே. வாங்க, வெளியில வாங்க, போராடுங்க.
இல்ல, அவர் வந்தது லாக்அப் டெத்துக்காக நீதி கேட்டு ஒரு விஷயத்த பண்ணும்போது அது வந்துட்டு அரசியலுக்காக தான் பண்றாருனாக்கா, நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அதை தானே பண்ணீங்க பெனிக்ஸ் ஜெயராஜ் விஷயத்துல எல்லாம்.
நம்ம நாங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஜெயரா, இப்ப நீங்க இதை சொல்லும் போதுதான் ஜெயராஜோட ஃபெலிக்ஸ் சொல்லும் போதுதான் எனக்கு ஒரு சிரிப்பான விஷயத்த சொல்லி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். இப்ப நீங்க ஜெயராஜ்ன்னு சொல்றீங்கல்ல, விஜயோட பேட்டியை தயவு செஞ்சு இந்த பேட்டியில எடுத்து காட்டுங்க.
ஆமா.
ஜபராஜ்ன்னு சொல்லியிருப்பார்.
ம்.
அப்ப அவரோட அரசியலோட தெளிவும் ஒரு அறிவோட கூர்மையோட அளவுகோல் எடுத்து பாருங்க. அததான் சொன்ன அருண் எழுதி கொடுத்தது. அவர் ஜெயராஜன் எழுதி கொடுத்தா அந்த யா வந்து சரியா தெரிஞ்சிருக்காது. இவரு பாவா படிச்சுட்டு வரும்போது கார்ல தான் எடுத்து படிச்சிருப்பாரு. இந்த ஸ்கூல் போகும்போது டெஸ்டுக்கு போவோம், டெஸ்டுக்கு போகும்போது கார்ல சில பேர் ஸ்கூல் வேன்ல படிச்சுட்டு போவாங்க, சில பேர் பஸ்ல படிச்சுட்டு போவாங்க, சில பேர் வாகனத்துல எவ்வளவு பேர் இப்ப இரண்டு சக்கர வாகனத்துல அப்பா கூட போவாங்க, முன்னாடி புக்கு வச்சுட்டு படிச்சுட்டு போவாங்க.
அவசர.
அந்த மாதிரி வரும்போது கார்ல போவோம், அவரு தூங்கி எந்திரிச்சிட்டு முடியாத படிச்சுட்டு வராப்ல. அவர் ஜபராஜன் படிக்கிறாப்ல. ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு, ஃபெலிக்ஸுக்கு பென்னிஸ்ன்றாரு. இது கண்டிப்பா நீங்க போட்டு காட்டுங்க, ஒரு செகண்ட் தான் ஆகும். எந்த அளவுக்கு இவங்களோட அரசியல் கூர்மை, அரசியல் நாணம் இருக்குது. உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருந்தா எப்படிங்க பேரு மாத்தி சொல்ல முடியும்? ஜெயராஜுக்கு ஜபராஜ், ஃபெலிக்ஸுக்கு பென்னிஸ் எப்படி சொல்ல முடியும்? இவங்க எல்லாம் இன்னைக்கு போராட வந்துட்டாங்க, உடனே முதலமைச்சரோட நாற்காலி கொடுத்துட முடியுமா? எந்த ஒரு இதுவும் இல்லாம சிறந்த ஒரு விஜய் வந்து ஒரு தாய் தந்தையருக்கு நல்ல மகனும் கிடையாது. அதுக்கு அவங்க அப்பாவே நிறைய எடுத்துக்காட்டு சொல்லியிருப்பாரு. மனைவிக்கு நல்ல கணவனும் கிடையாது.
இரண்டாவது. மூணாவது, அந்த இயக்கத்திற்கு நல்ல தலைவனும் கிடையாது. அவர் நல்ல தலைவனோட எடுத்துக்காட்டு என்ன? அந்த இயக்க தோழர்கள் பாதிக்கப்படுகிற போது அவங்க பின்னாடி போய் நிக்கணும். அதுக்கப்புறம் நாட்டு மக்கள் ஃபர்ஸ்ட் இயக்கத்தை பாருங்க.
அவர்தான் எப்பவுமே ரசிகர்களை தன் கண்மணிகளா பார்த்துட்டு இருக்கிறாரு.
கண்மணிகளா புசி ஆனந்த் யாரு சார்? அவங்க பொதுச் செயலாளர் என் ஆனந்த், புசி ஆனந்த் என்கிற என் ஆனந்த் அது யாரு? இவருக்காக அவர் திருமணம் கூட செஞ்சுக்கலையா. திருமணம் செய்யாம அவங்களுக்காக அந்த இயக்கத்துக்காக ரசிகர் மன்றத்துக்காக ஓட உழைக்கிறவர். இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அவரை சுத்தி தான் அரசியல் நடக்குது.
கிட்டத்தட்ட அறுபத்தாறு வயசுலயே சின்ன பையனோட போட்டோ போட்டுட்டு சுத்துறாரு.
அவரை சுத்தி தான் அரசியல் நடக்குது. எல்லா மாவட்ட செயலாளரும் அவர்கிட்ட பேர் எடுத்தா போதும், விஜய் கிட்ட நம்ம ரீச்சபிள் கிடையாது அன்றதுக்கு ஈஸியா தெரியும். நம்ம பொறுத்த வரைக்கும் என்ன ஆனதுக்கு தெரிஞ்சா புசி ஆனந்த் தெரிஞ்சா போதும் தான் அரசியல் நடக்குது. புசி ஆனந்தோட சகோதரி இறந்துட்டாங்க, அந்த டெத்துக்கு போனாரா விஜய்? அந்த டெத்துக்கு போனாரா? போகல. ரெண்டாவது, அவங்களோட மாவட்ட செயலாளர் சாஜி இறந்துட்டாரு, அந்த மரணத்துக்கு போனாரா? அஞ்சலி செலுத்த போனாரா? மூணாவது, ரீசெண்டா இசிஆர் சரவணன்றது சென்னை புறநகர் மாவட்ட செயலாளர் நினைக்கிற அவரு. அவரோட தந்தை வந்து சேப்பாக்கம் ட்ரிபிள் கேன்ல ராயப்பேட்டா கிட்டதான் ஒரு வீடு, அங்க இறந்துட்டாப்ல அவரு. அந்த மரணத்துக்காவது போனாரா? அஞ்சலி செலுத்த போனாரா? இதெல்லாம் வேணாம். அவங்க கட்சி ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் முதல் மாநாடு, அந்த மாநாட்டுக்கு வந்த தோழர்கள் எல்லாம் இறந்துட்டாங்க, ஆறு பேரும் இறந்துட்டாங்க. அந்த மரணத்துக்கு போனாரா நேர்ல? அவங்களுக்கு நிதி கொடுத்தாரா? இது மாதிரி அவங்க இயக்கத்தை சார்ந்ததுக்கே போக முடியல. ஆனா இவரோட பர்த்டேக்கு த்ரிஷா வீட்டுக்கு போயிட்டு பர்த்டே கொண்டாடி இருக்காரு. இன்னும் உருக்கமா சொல்லணும்னா அவர் விஜய் வந்து எப்படி அவங்க இயக்க தோழர்களை பாக்குறாருன்னா, த்ரிஷா வீட்டுல இருக்கிற நாய்க்கு இருக்கிற மரியாதை கூட தாவேக்கால இருக்கிற தொண்டர்களுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் கிடையாது. உள்ளபடியே தாவேக்கானர் வந்து இதை பார்க்கட்டும். உண்மையால அந்த பர்த்டே வெளியில நீங்க பாத்தீங்களா இல்லையா? கார் வெளியில வரும், அந்த தொண்டர் தோழர்கள் தொண்டர்கள் கேக் வச்சுட்டு மாலை வச்சுட்டு நிப்பாங்க பாப்பாருன்றது. ஆனா இவர் பாட்ட கார் எடுத்துட்டு போயிடுவார். எங்க போனாரு? த்ரிஷா வீட்டுல போயிட்டு அந்த நாயை கொஞ்சற மாதிரி போட்டோ போடுறாங்க. அப்ப அந்த அந்த கட்சியோட தொண்டர்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது மாதிரி வந்து த்ரிஷா வீட்டுல இருக்கிற நாய்க்கு இருக்கிற மரியாதை கூட தாவேக்கால இருக்கிற தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் கிடையாது. இது வந்து உண்மை.
இல்ல, எல்லா கட்சிகளுமே தொண்டர்களுக்கு மரியாதை இல்லைன்ற மாதிரி தானே பொதுவா எல்லாருமே சொல்லுவாங்க.
அப்படிலாம் இல்லைங்களே. இங்க பாருங்க, இப்ப பொங்கல் எங்க கொண்டாடினாரு விஜய்?
உங்க
பொங்கல் எங்க கொண்டாடினாரு? பனையூர்ல இருக்கிற கட்சி அலுவலகத்துக்கு கொண்டாடினாரா? இல்ல அவர் வீட்டுல கொண்டாடினாரா? எங்க கொண்டாடினாரு? கீர்த்தி சுரேஷுக்கு தலை பொங்கல், அந்த வீட்டுல போயிட்டு பொங்கல் கொண்டாடினாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைவர் எங்க கொண்டாடுவாங்க பொங்கலை? திமுகவோட தலைவரா இருக்கிற முதலமைச்சர் அண்ணன் தளபதியை வந்து கொளத்தூர் தொகுதி மக்களோட மக்களா பொங்கல் கொண்டாடுவாரு. ஒவ்வொரு ஆண்டுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சமத்துவ பொங்கலா கொண்டாடுவாரு. அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் எங்க கொண்டாடுவாரு?
அவர்
சேப்பாக்க திருவல்லிக்கேணியில போயிட்டு இயக்க தோழர்கள் வைத்து அங்க பொங்கல் கொண்டாடுறாரு, பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு கொடுக்கிறாரு. அப்படி கொண்டாடுற தலைவர்கள் இருக்கிற தமிழ்நாட்டுல நீங்க போயிட்டு கீர்த்தி சுரேஷ் வீட்டுல பொங்கல் கொண்டாடுறீங்கன்னா வாங்க பனையூர்ல கட்சி இதுல வந்து பொங்கல் கொண்டாட வேண்டியதானே, கட்சி அலுவலகத்துல அங்க கொண்டாடலையே நீங்க. இப்படி கேட்கணும்னா ரெண்டு நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு காணொலி பார்த்திருப்பீங்க, ராயபுரத்துல ஒரு அந்த ரோட்ல விக்கிற நோட்டு புத்தகம் இதெல்லாம் விற்குவாங்கல்ல, சிக்னல்ல விற்பாங்கல்ல, அந்த சிக்னல்ல விற்கிற பெண்மணி அந்த குழந்தை சொல்றாங்க, இந்த சைடு வட சென்னை சைடு எல்லாம் வந்து முதலமைச்சர் வரும்போது, திமுக தலைவரும் முதலமைச்சர் வரும்போது, துணை முதலமைச்சர் வரும்போதெல்லாம் அந்த சிக்னல் என்கிட்ட நிறுத்தி பேசிட்டு போவாங்க. அதெல்லாம் உண்மையிலே வந்து நெகிழ்ச்சியான ஒரு இது, ஒரு ஒரு சாமானிய மக்கள்கிட்ட எப்படி அவங்க இது பண்றாங்கன்றது. இந்த மாதிரி இருக்கிற தலைவர்கள் இருக்கிற நாட்டுல நீங்க வெளில வர்றதே ஒரு அபூர்வமா ஒரு மூணு நிமிஷம் பேசுறதுக்கு ஆஹ் வெளியில வர்றதெல்லாம் வந்து என்ன சொல்றதுன்றே தெரியல.
அடுத்த ஒரு விஷயம் வந்துட்டு என்னன்னாக்கா, சோசியல் மீடியால வைரலா இது பண்றது, விஜய் ரசிகர்களை கண்ட்ரோல் பண்றது யாராலையும் முடியல அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க. சேப்பாக்கம் அந்த நேற்று விஜய் அவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்திய இடத்துல எல்லா பல கட்சிகள் பல விதமா கிட்டத்தட்ட ஆக்ரோஷமான கட்சிகள் கூட வந்துட்டு அங்க போராட்டம் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அப்ப கூட பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்கிற எந்த ஒரு பொது சொத்துக்கும் எந்த ஒரு சேதாரமும் உண்டாகல. ஆனா தவெக முதல் முறையாக நடத்திய போராட்டங்கள் இங்கேயும் சரி வள்ளுவர் கோட்டத்திலையும் சரி ஏகப்பட்ட சேதாரங்கள் உண்டாக்கி இருக்காங்க.
ஏதோ ஒண்ணு சொன்னீங்க, என்ன சொன்னீங்க? தவெகவோட ரசிகர்களை யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியல.
கண்ட்ரோல் பண்ண முடியல,
புஸ்ஸி ஆனந்த் அந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி எல்லா மீட்டிங்லயும் நண்பா கீழே இறங்கு நண்பா, அங்க கரண்ட் இருக்கு நண்பா, கீழே இறங்கு நண்பா, அங்க மரத்துல ஏறாத நண்பா, கீழே இறங்கு நண்பா, ஒரு வானர கூட்டம் மாதிரி தான் அந்த கூட்டம் இருக்குது. கட்டுக்கடங்காத கூட்டம். அது வெறும் இயக்க தோழர்கள்ன்றது பார்க்க முடியாது, ஒரு ரசிகர் கூட்டம். அவங்களுக்கு இது மட்டும் கிடையாது வரலாறு. எல்லா திரையரங்களும் போயிட்டு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு சேரை உடைக்க வேண்டியது, அங்க ஸ்கிரீனை கிழிக்க வேண்டியது. அவங்களோட இருப்பிடம் அது வந்து ஒரு ஒரு இயக்கத்தை, ஒரு இயக்கத்துல இருக்க தோழர்கள் வந்து ஒரு நல்வழிப்படுத்தணும், அவங்களோட அரசியல் ஆஹ் அறியாமையை போக்கணும், ஒரு அறிவை ஊட்டணும்ன்றதுதான் இயக்கத்தோட பணி. அந்த மாதிரி தலைவர்கள் தான் தந்தை பெரியார்ல இருந்து அது பொதுமக்களுக்கே பண்ணாரு தந்தை பெரியார் விழிப்புணர்வு, பேரஞ்சை பிறந்தைக்கு அண்ணா அவர்கள், முத்தமிழ் டாக்டர் கலைஞர், அண்ணன் தளபதி, இவங்கெல்லாம் வந்து அவங்களோட இயக்க தோழர்களை வந்து கழக உடன்பிறப்பேன்ற ஒற்றை வார்த்தையினால கட்டு கட்டுப்பாடு பண்றவங்க. இப்படி இருந்த தலைவர்கள் வாழ்ந்த மாநிலம் நம்ம நாடு. அதெல்லாம் இல்லாம இவங்க வந்து பொது சொத்துக்கு இவ்வளோ சேதம் ஏற்படுத்தியது. அவ அருண் வந்து கமிஷனர் வந்து சொல்லியிருப்பார், நாங்க பர்மிஷன் டினையே பண்ணல, இவங்களே கிடைக்காதுன்றதுக்கு கோர்ட்டுக்கு போயிட்டாங்கன்றது. இப்படி எல்லாம் இருந்தா எப்படி சார் பர்மிஷன் தருவாங்க அடுத்த நிகழ்ச்சிக்கு, அடுத்த ஆர்ப்பாட்டத்துக்கு எப்படி பண்ணுவாங்க? அவர் பதாகை ஏந்தினார்ல, சாரி வேண்டாம் நீதி வேண்டும்ட்டு நாங்க சொல்றோம். உங்க சாரியும் தேவையில்ல, உங்க நீதியும் தேவையில்ல. அது ஒழுங்கு மரியாதை சரி பண்ண நிதி கொடுங்க. பெனால்டி கட்டி முறைப்படி தமிழக மக்கள் இடத்துலயும் சென்னை மாநகராட்சி இடத்துலயும் மன்னிப்பு கேட்கணும். விஜய் எங்க ரசிகர்கள் வந்து பொது சொத்தை சேதப்படுத்திட்டாங்கன்னு பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்டு அதை சரி செய்யுங்க. முந்நூறு கோடி வாங்குறீங்களா ஒரு படத்துக்கு? கெரியரோட உச்சத்துல எப்படி எப்படி கெரியரோட உச்சத்துல இருந்து அதுல இருந்து கொஞ்சமாவது செலவு பண்ணி அந்த பேரிகேடு எல்லாமே ரெடி பண்ணி கொடுங்க.
இந்த அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சாரி மாடல் அரசாங்கமா தான் இருக்குது. தொடர்ந்து வந்து எல்லா விஷயத்திலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கோட்டை விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. மக்களோட நலன்ல அக்கறையில ஆட்சியை தக்க வைக்கணும். எதுக்காக இந்த வழக்கை வந்துட்டு இப்ப அவசர அவசரமா சிபிஐக்கு மாத்தணும்? இதை நீதிமன்ற வழிகாட்டோட எஸ்ஐடியை நடத்த வேண்டியதானே? நீங்க சிபிஐக்கு மாத்தி அது மூலியமா ஒன்றிய அரசனுடைய முந்தானையில ஒழிச்சுக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வியை வந்து தவெகவினர் எழுப்புறாங்க.
தவெக ஒரு திமுகவோட எதிர் சித்தாந்தம், திமுகவோட எதிர்ப்பு என்ற ஒரு சித்தாந்தத்துல பயணிக்கிற ஒரு இயக்கம். இந்த நிகழ்வு ஏற்பட்ட போதே பகிரங்கமா ஒரு முதலமைச்சர் இருக்கிற அரசியல் வரலாற்றிலே இது மாதிரி மன்னிப்பு கேட்ட முதலமைச்சர் இருக்க மாட்டார். சாரிமான்னு சொல்லிட்டு உடனடி நிவாரணம்.
அதனால சாரி மாடல் முதல்வர்னு அவர் சொல்றாரு.
சாரி மாடல் முத சார் அவர் வந்து சொல்றாருன்றதுனால அது ஒரு அளவு போல இருக்காது. நீங்க ஒரு நடுநிலையா நீங்க அரசியல் விமர்சகர்களை கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் வந்துட்டு நிகழ்வு ஏற்பட்ட போது அவங்க குடும்பத்தினரிடத்தை சாரி கேட்டாருன்றது வந்து பெருந்தன்மையோட உச்சத்தையா தான் பார்க்கணுமே தவிர அது வந்து இழிவா பார்க்க கூடாது. சாரி கேட்டாரு, அந்த குடும்பத்துக்கு ஒரு அரசாங்க வேலை கொடுத்தாரு, வீடு கொடுத்திருக்காரு, பட்டா இடத்தை கொடுத்திருக்காரு. இதை வந்து பாராட்டக்கூடிய செயல். அவரே மனம் வருந்தி இதை பண்ணியிருக்காரு தவறுன்றது. அதை வந்து நீங்க ஒரு அளவுகோல் வைக்கும் போது அதை வந்து ஒரு பெருமையா தான் பார்க்கணுமே வந்து இது வந்து ஒரு இழிவா பார்க்கக்கூடிய இது கிடையாது. நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த காவல்துறை அதிகாரிகளை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். சிபிசிஐடி வசமே வந்து, அதாவது தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாடு காவல்துறை வச்சே வந்து அதை விசாரணை நடத்தினா எதிர்கட்சிங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, இவங்க கிட்டே இருக்கு, அப்ப இதுல வந்து முழுமையான விசாரணை வராது. உண்மையிலே இதை அறிஞ்ச முதலமைச்சர் என்ன பண்ணாரு, சிபிஐ கிட்ட ஒப்படைச்சாரு. விசாரிச்சுங்க, யாருக்குனாலும் தண்டனை வழங்க, தப்பு செஞ்சா இந்த அரசாங்கம் இரும்பு கரம் கொண்டு அடக்கும், அதுல எந்த வகையான மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு முதலமைச்சரே வந்து சாரி கேட்கிறாருன்னா அது வந்து ஒரு பெருந்தன்மை காட்டுதுங்க, அது வந்து தவறு கிடையாது. இப்ப சிபிஐ விடம் ஒப்படைச்சிருக்காரு, நீங்க தானே bjp யோட பி டீம், போய் கேளுங்க. இதுல முதலமைச்சருக்கு என்ன இருக்கு? தவறு செஞ்சா அந்த காவல்துறை அதிகாரி தவறு செஞ்சுதான் நடவடிக்கை எடுக்கப்படும். நடவடிக்கை எடுக்காம இருக்க மாட்டாரு முதலமைச்சர். சாரியே கேட்டமோ நடவடிக்கை எடுக்காம இருப்பாரா? உடனடி நடவடிக்கை இருக்கும்.
விஜய் அவர் வந்து என்ன சொல்றாருனாக்கா, ஒரு குடும்பத்திட்ட சாரி கேட்டீங்க, உங்க ஆட்சி காலத்துல மொத்தம் இருபத்தி நாலு லாக்அப் டெத் நடந்திருக்குது. ஒரு குடும்பத்துல சாரி கேட்டுட்டு மீதம் இருக்க இருபத்தி மூணு குடும்பத்துல ஏன் கேட்கல? முதல் லாக்அப் டெத் நடக்கும் போது இதை நீங்க தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டியது இருக்குல்ல அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கிறாரு.
கடந்த ஆட்சி அதிமுக ஆட்சி காலத்துல தொண்ணூத்தோரு லாக்அப் டெத் நடந்திருக்கு. தொண்ணூத்தோரு லாக்அப் டெத் நடக்கிற போது பத்தாண்டு கால ஆட்சியில விஜய் எங்க போனார் தெரியுங்களா? எங்க போனார் தெரியுங்களா?
எங்க போனாரு தெரியுமா?
எங்க சினிமாவே நடிச்சிட்டு இருந்திருப்பாங்க.
சினிமா நடிச்சிருந்தா பரவாயில்ல, தலைவா படம், தலைவா படமோட சர்ச்சையில படம் ரிலீஸ் ஆகணுன்றதுனால புரட்சி தலைவி தங்க தாரகை என்று அதிமுகவினரால் புகழப்படுகிற அம்மையார் ஜெயலலிதா ஊழல் ராணி இடத்துல போயிட்டு மண்டியிட்டு மன்னிப்பு கேட்ட விர்ச்சுவல் வாரியர்ஸின் தலைவன் விஜய் போல சாரி கேட்க சொல்றாரா?
ஓகே.
யார் கேட்டா போய் சாரி? உன்னோட படம் தலைவா படம் சர்ச்சையில உள்ளாகும் போது அதை ஓடணுன்றதுனால நீ போயிட்டு மண்டிட்டு சாரி கேட்ட. முதலமைச்சருக்கு அந்த நிலைமெல்லாம் கிடையாது. தவறு நடந்தது, சாரி கேட்டாரு, அதுக்கான நடவடிக்கை நிவாரணம் நடவடிக்கை நடந்துச்சு. சிபிஐ விட ஒப்படைச்சாச்சு கேஸ். தொண்ணூத்தோரு கேஸ் லாக்அப் டெத் நடக்கும் போது இதே விஜய் ஏன் போராடல? இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்டு bjp யோட அஜெண்டா இரவு அனௌன்ஸ் பண்ணிட்டு நாளை காலைல ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு விஜய் சொல்றாரு, அது வந்து bjp யோட அஜெண்டா, இமிடியேட்டா பண்ணு.
இல்ல அந்த போராட்டத்துக்கு விஜய் வராருன்றது நிர்வாகிகளுக்கே தெரியாம தானே இருந்திருக்காரு.
ஏங்க விஜய்க்கே தெரியாதுன்னு நான் சொல்றேன், நிர்வாகிகளுக்கு அது விஜய்க்கே தெரியாது நம்ம போனோமான்றது.
ஓ,
டெல்லியில இருந்து மெசேஜ் வரணும், என்ன பேஜர் மெசேஜ் வரும் பாருங்க, அந்த மாதிரி டெல்லியில இருந்து மெசேஜ் வரணும், அஜெண்டா நீ போ இன்னைக்கு இது பேசுன்றது. விஜய்க்கே தெரியாது இன்னைக்கு வரணுமா வரக்கூடாதான்லாம் அந்த ஏக்க தோழருங்க. அதுதான் நாங்க கிளீனா சொல்றேன், சாரி வேண்டாம்ன்றது போர்டு வைக்கிறாரு, சாரி கேட்க சொல்றாரு. ஜெயராஜுக்கு ஜபராஜ்ன்றாரு. இந்த மாதிரி இருக்கும் போது எங்க கிட்ட எந்த ஆன்சர் இல்ல, முதலமைச்சர் கிட்ட எந்த ஆன்சரும் வராதா? முதலமைச்சர்னா வாய் மூடி இருக்கிற முதலமைச்சரா? எந்த ஒரு பிரச்சனைனால பிரஸ் மீட் நடத்துற முதலமைச்சர். கொளத்தூர் தொகுதிக்கு போனாலும் சரி, டெப்டி சிஎம் வந்து சேப்பாக்க தொகுதிக்கு போனாலும் ஒவ்வொரு நாளும் பிரஸ் சந்திச்சுங்கிற முதலமைச்சர். இவங்க பிஎம் மாதிரி ஒளிஞ்சிட்டு இருக்கிற பிரைம் மினிஸ்டரா?
bjp யோட விஜயும் கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எல் முருகன் சொல்லியிருக்கிறாரு. போராட்டத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா திமுகவை தான் அதிக விமர்சனம் தாவேக்காவும் சரி விஜயும் வைத்தார்களே தவிர அண்ணா திமுக குறித்து அவர் பேச கிடையாது, பாஜகவை குறித்து பேச கிடையாது. இதை எப்படி எடுத்துக்கிறது?
பாஜகவை பத்தியும் பேச மாட்டாரு, ஏடிஎம்கே பத்தியும் பேச மாட்டாரு. ஸ்கிரிப்ட் அதை எழுத
இல்ல எல் முருகன் சொன்னப்ப கூட்டணிக்குள்ள போயிடுவாரா?
உண்மையில கூட்டணிக்குள்ள போய் போயாச்சு. அவங்களோட அஜெண்டா தான் இது. அவங்களோட அஜெண்டா தான் என்ன பேசணும் எப்படி பண்ணணும்ன்றது. எங்க திமுகவை எதிர்த்தாதான் தமிழ்நாட்டு அரசியல்ல இருப்ப இடம் தக்க வைக்க முடியும், இருக்கிறத வெளியில தெரியும், வெளிச்சத்துக்கு தெரியும்ன்றதுல எல்லா அரசியல் கட்சியும்
யாரா இருந்தாலுமே கட்சி ஆரம்பித்த உடனே முதல் டார்கெட்டு திமுகவா தானே இருந்துட்டு இருக்குது.
அதாவது சொல்லுவாங்க, காய்த்த மரத்தில் தான் கல்லடி படும்ன்றாங்க. திமுக வந்து ஒரு காய்த்த மரம், ஒரு தோப்பு. இந்த தோப்பு வந்து தாக்க முடியுமான்றத நினைச்சுதான் எல்லா இயக்கமும் நடக்கும். அவங்களோட பசிக்கு இந்த மரத்தை தான் தாக்குவாங்க, அதுல இருந்து வர பழத்தை தான் எடுத்து சாப்பிடுவாங்க.
திரும்பவும் அவங்களுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கணும், இளப்பாறை பண்ணணும்னா திரும்பவும் அந்த மரத்தோட நிழல தான் தேடி வருவாங்க. அதுதான் திமுகவோட வரலாறு. இதோட இது நீங்க எதனாலும் எடுத்துக்கலாம், அதுதான் உண்மையா இருக்கும். திமுகவை எதிர்ப்பாங்க, பின்பு திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடைக்கல் ஆவார்கள். இது வந்து ஏறத்தாழ எத்தனையோ பிரதமர்களை சந்திச்சது, எத்தனையோ ஜனாதிபதிகளை சந்திச்ச இயக்கம், எத்தனையோ ஆளுநர்களை சந்திச்ச இயக்கம், எத்தனையோ முதலமைச்சர்களை பார்த்த இயக்கம், எத்தனையோ தலைவர்களை பார்த்த இயக்கம். அந்த தலைவர்கள், அந்த முதலமைச்சர்கள், அந்த ஆளுநர்கள், அந்த பிரதமர்கள், அந்த ஜனாதிபதிகள் எல்லாம் மறைஞ்சிட்டாங்க. உதயசூரியன் என்றைக்கும் மறையாது. திமுக வந்து அந்த மாதிரி கால கால காலத்துக்கும் இருக்கக்கூடிய இயக்கம். எங்களோட தந்தை பெரியார், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவரோட கொள்கை பிடிப்பாக, அவங்க மூவரோட கொள்கை பிடிப்பாக இருக்க அண்ணன் தளபதி அவர்கள், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தாங்கி பிடிக்கிற இயக்கம் இன்னும் பல நூற்றாண்டு காலம் இருக்கும்.
விளம்பர மாடல் வந்து அவர்தான். ஏன்னா ஒரு ஒருத்தர் பிறந்த நாள் வரும், தலைவர்களுடைய பிறந்த நாள் பனையூர்ல போட்டோ வச்சிருவாரு, அங்க பூ போடுவாரு, போட்டோ எடுத்து வெளியே போடுவார். அங்க இருக்க சிலைக்கு கூட மாலை போட கூட போக முடியாத ஒருவர். ஆஹ் மழை வந்துட்டு இருக்கு, திருவண்ணாமலை, சென்னை, விழுப்புரம் மழையால கடுமையாக பாதிக்கப்படுகிறது. நீங்க கட்சியை தொடங்கிட்டீங்க, ஆனா நீங்க